இந்த அந்தகன் படத்தை நான் இன்றைக்கி வந்து இரண்டாவது தடவையாக நான் பார்க்குறேன். முதல்ல தியேட்டரில் பப்ளிக்கோடு நான் பார்த்தேன். ரொம்ப ஓஹோன்னு நான் சமீபத்தில் தேட்டரில் ஒரு ஹோல் தேட்டர் என்ஜாய் பண்ணி பார்த்த படம்னா அது டாப் ஸ்டாருடைய அந்தகன் தான். அண்ட் பீயிங் அ டைரக்டர், இந்த படத்தை இயக்கியிருக்கிற இளம் இயக்குனர் தியாகராஜன் சார் அவர்களுக்கு வந்து என்னுடைய முதல் வாழ்த்து வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது அதாவது அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக, ஒரு நேர்த்தியாக, இப்படி ஒரு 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 சப்ஜெக்டை வந்து ஒரு விகல்பம் இல்லாமல் அதை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு தனி திறமை வேணும். படம் ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் எனக்கு வந்து இது பிரசாந்த், இது சிம்ரன் அப்படின்னெல்லாம் எனக்கு வந்து அந்த நேம்ஸ் வந்துச்சு. அது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து அந்த படத்துக்குள்ளே நான் ரொம்ப இன்வால்வ் ஆகி அந்த கேரக்டர்ஸோடையே நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் எனக்கு வந்து ஒரு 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 பர்சனல் டச் என்னென்னா, இதில் வந்து நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் அண்ட் சிம்ரன் என்னுடைய பார்த்தேன் ரசித்தேனில் நான் அன்னைக்கு எப்படி பார்த்தனோ, கிட்டத்தட்ட அந்த நெகட்டிவ் ஷேடோடு இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து அவங்க சிம்ரன், சிம்ரன்னு சொல்லக்கூடாது, ஸ்லிம்ரன் தான் சொல்லணும். அவங்க அவ்வளோ அழகாக வந்து இன்றைக்கும் வந்து ஒரு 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 கரெக்டான ஜோடி அப்படின்னா சினிமாவில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பிரசாந்த் சிம்ரன் ஜோடியை சொல்லலாம். அந்த ஜோடி இதுலேயும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. And I want to mention Ravi Yadav. ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஒரு ஃப்ரேமிங் அண்டு கலர் சென்ஸ். இது வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப புதுசாக ஒரு ட்ரெண்டியாக பார்க்கறதுக்கு உண்டான எல்லா விதமான இதுவும் அந்த ஃபோட்டோகிராஃபியும், லிடியன் நாதஸ்வரம் வந்து இதில் வாசிச்சிருக்கிற அந்த பியானோ இசையும் வந்து ஒரு தனித்தன்மையோட இருக்குது. அண்டு பிரியா ஆனந்த், லவ்லி கேர்ள், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ். அண்டு எனக்கு வந்து இவரை பார்க்கும்போது ரொம்ப, ரவிக்குமார் சாரை பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு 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 கேரக்டர் வந்து பண்ணியிருந்தார். அண்டு ஊர்வசி மேம், அவங்க வந்து அவங்க இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அவங்க கிளம்பி போனாங்க. அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கன்னத்தை, அதாவது நான் கன்னத்தை கிள்ளணும்னு ரெண்டு பேர் நான் வச்சுருக்கேன் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம். ஒன்று வந்து நம்ம டாப் ஸ்டார், இன்னொன்று வந்து ஊர்வசி மேம்.
ஸ்க்ரீனில் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது 10 மடங்கு இல்லை 100 மடங்கு. ஷோலே ரீமேக் பண்ண முடியுமானா ரமேஷ் சிப்பி, யஷ் சோப்ரா, மன்மோகன் தேசாய், பிரகாஷ் மெஹ்ராலாம் மிஞ்சிரா மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காரு தியாகராஜன் சார். இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இவ்வளவு நான் வந்து ஹிந்தியில அவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் படங்கள்லாம் ரசிச்சிருக்கேன். ஒரு படத்தை shot by shot, frame by frame இவ்வளவு நேர்த்தியா எடுக்க முடியும் அப்படின்னா அது hats off to Thiagarajan sir. Prashanth வந்து நான் சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு. சர்வ எஃபர்ட்லெஸ்ஸா ஆக்ட் பண்றாரு. சின்ன சின்ன நியூஆன்சஸ்லாம் அந்த படத்துல நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா பார்க்கலாம். Extraordinary performance. சின்ன சின்ன ரோல்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வந்து தியாகராஜன் சார் அந்த நடிப்பை வந்து அவர் இப்படி சைலண்டா உட்காந்துருப்பாரு. அந்த அந்த நடிப்பை அவங்க நடிக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்பாரு. ஆனா the way he has extracted the work from the artist, tremendous. Is a writer, director, producer, great actor. எல்லாத்தையும் மிஞ்சி இன்னைக்கு ஒரு டைரக்ஷன்ல இன்னைக்கு.